நீரின்றி அமையாது உலகு என்று சொல்வார்கள். நீருக்கு அதிபதியான இந்திரனுடைய விழாவிலே நான் கலந்து கொண்டு பேசுவதிலே மிகவும் பெருமை அடைகின்றேன், மகிழ்ச்சி அடைகின்றேன். எப்படி நீரின்றி அமையாத உலகோ அதே போல இனி தேவேந்திரன் மக்கள் இல்லாமல் அமையாது தமிழகம் என்ற வகையிலே ஒரு சிறப்பான விழாவினை ஏற்பாடு செய்த சுந்தர் அவர்களே, பொதுவாக நான் ஃபார்வர்ட் பிளாக் தலைவராக நான் இங்கே பேச வரவில்லை. உங்களில் ஒருவனாக நாம் யார், நாம் எதையெல்லாம் இழந்தோம், எதற்காக சண்டையிட்டோம், ஏன் பிரிந்திருந்தோம் என்ற கசப்பான வரலாற்றை எல்லாம் மறந்து நாம் எப்படி இணைவோம், எப்படி மீண்டும் இந்த திராவிடத்திலிருந்து தமிழகத்தை மீட்டெடுப்போம், மீண்டும் தமிழர்களுக்கான ஆட்சி இந்த நாட்டிலே மலர்வதற்கு என்ன செய்வோம் என்ற சிந்தனை உதிக்கின்ற நாளாக நான் இதை கருதுகிறேன். பல்வேறு அரசியல் சூழ்நிலைகளால், சூழ்ச்சிகளால் தென் தமிழ்நாட்டில் அரசியலை நிர்ணயிக்கக்கூடிய சக்தியாக இருக்கக்கூடிய தேவரும் தேவேந்திரரும் பல ஆயிரம் நூற்றுக்கணக்கான கிட்டத்தட்ட 12ஆம் நூற்றாண்டிற்கு அப்புறம், பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்திற்கு அப்புறம் நாம் இருவருமே ஆங்கிலேயர்களாலும் திராவிடர்களாலும் வஞ்சிக்கப்பட்டோம். இந்த திராவிட சூழ்ச்சி ஆங்கில சூழ்ச்சிக்கும் ரெண்டுக்கும் வேறு வித்தியாசம் இல்லை, இரண்டும் ஒன்றுதான். ஆங்கிலன் நம்மை அடிமைப்படுத்தி வைத்திருந்தான், ஆனால் அவன் வெளியேறிவிட்டான். திராவிடன் இன்னும் நம்மளை அடிமைப்படுத்தியிருக்கிறான். அவனை வெளியேற்ற வேண்டிய வேலை நம்மளுடைய வேலையாக இருக்க வேண்டும். தொடர்ந்து அவர்கள் ஆட்சிக்கு அமர்வதற்காக எங்கே கரிகாலனும் திருமாறனும் பேசிவிட்டால் சமூக நல்லிணக்கம் வந்துவிடும் என்பதற்காக பல்வேறு முட்டுக்கட்டைகளை போட்டு இத்தனை ஆண்டுகளாக கண்ணிருந்தும் குருடனாக, காதிருந்தும் செவிடனாக, வாயிருந்தும் ஊமையாக பேசாமல் இருந்தோம். இன்றைக்கு தான் விழித்துக் கொண்டிருக்கிறோம். நாங்கள் பேசினால் திராவிடம் அமரும், நாங்கள் பேசினால் திராவிடம் அழியும் என்ற சித்தாந்தத்தை நாம் மனதிலே கொள்ள வேண்டும். பல்வேறு வரலாற்றை உள்ளடக்கியவர்கள் தேவேந்திர மக்கள். 1912ஆம் நூற்றாண்டில் இருந்து எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் கம்பன் சொல்லியிருக்கிறான், முடிகொண்டு ஆளுகின்ற அரசனும் மக்களை ஆட்சி செய்யக்கூடிய மன்னனும் வேளாண்மை செய்யும் தேவேந்திரனுக்கு கீழ் என்று சொல்லியிருக்கிறான் வரலாற்றிலே, கம்பராமாயணத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. பல்வேறு வரலாற்றுக்கு சொந்தக்காரர்கள் எப்படி அடிமையாக்கப்பட்டோம், நீங்கள் தாழ்த்தப்பட்டவரானீர்கள், நாங்கள் ஒடுக்கப்பட்டவரானோம். நாங்க ஒன்றும் ஆண்ட பரம்பரை அந்த பரம்பரை நாங்க சொல்லல, எங்களை அப்படி சொல்லி திராவிட உங்களை மழுக்கடிச்சு வச்சிருக்காங்க. நாங்க என்னைக்காவது வந்து ஆண்ட பரம்பரைன்னு சொல்லி எங்கேயாவது ஆடிட்டு இருக்கோமா? ஆனா அப்படி சொன்னா அடியாம மக்கள் கேட்டான். இன்னைக்கு தேவேந்திரகுல மக்கள் தேவரின இளைஞர்களும் முழிச்சுக்கிட்டான். இன்னைக்கு நாங்க தாண்டா அரசியல் என்ற ஒரு நிலைக்கு இன்னைக்கு நம்ம வந்து நிக்கிறோம். நீங்க என்ன சொல்லணும்? ஒரு பிரச்சனை வந்தா ஏலே கல்லனும் பல்லனும் ஒண்ணுதான்டா, கல்லனுக்கு ஒரு எழுத்து தாண்டா, பல்லனுக்கு ஒரு எழுத்து தாண்டா, ஒரு எழுத்து எடுத்துட்டா பல்ல, ஒரு எழுத்த போட்டா கல்லண்டா, முடிஞ்சு போச்சுடான்னு சொல்லணும். அவனு நம்மள ஒண்ணுடான்னு நீங்க சொல்லணும். மல்லனும் மறவனும் ஒண்ணுடான்னு சொல்லணும். நீ சண்டை போடாதடான்னு சொல்லணும். நம்ம சண்டை போட சண்டை போட திராவிட நம்மளை சூழ்ச்சியில கொன்றுவான். இன்னைக்கு நாம் போனதுக்கு அப்ப கூட பயங்கர சூழ்ச்சி பண்ணா, இவன் எப்படி இங்க வந்தான், எப்படி அன்புமணி ராமதாஸ் இங்க வந்தாரு, எப்படி இருக்கு பல்வேறு சமுதாயத்துக்காரங்க உள்ள வந்தான், எப்படி கரும்புலி கண்ணை இங்க வந்தாரு கேட்பான். ஏன்னா நம்ம சேர்ந்துடக்கூடாது, சேர்ந்தா போச்சு, இவனுக்கு அரசியலே கிடையாது. இதையெல்லாம் மாற்ற வேண்டும் என்பதற்கு தான் இந்திரனுக்கு ஆலயம். இந்திரன் சங்கல்பத்தில் ஐயா வெங்கடேஷ் ஐயா சொன்னது போல சங்கல்பத்தில் முதலாக வணங்கக்கூடிய ஒரு கடவுள் இந்திரன். பல்வேறு வரலாறு, பல்வேறு வரலாற்றுக்கு சொந்தக்கார ஒரு இனத்தை இத்தனை ஆண்டு காலமாக பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் சொல்லுவார், பிறந்த இனத்தை எவன் ஒருவர் மறைக்கிறானோ அவனே இன துரோகி. நான் பிறந்த இனத்தை நான் சொல்லணும். நான் கல்லன்னா கல்லன்னு சொல்லணும், பல்லன்னா பல்லுன்னு சொல்லணும். ஏன் வெக்கப்படுற? நம்மளுடைய இனம் வரலாற்றுக்கு சொந்தக்கார இனம். ஆனால் இன்னைக்கு நம்ம எப்படி இருக்கிறோம் இந்த திராவிட சூழ்ச்சியால்? இதையெல்லாம் மாற்ற வேண்டும். நாம் அனைவருமே ஒன்று சேர வேண்டும்.